என்னது திராவிட பொங்கலா? இது என்னடா திருட்டுத்தனமா இருக்கு? தமிழருடைய அடையாளம் பாரம்பரியம் அத்தனையிலும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறீங்க. விட்டா நீங்க எந்த எல்லைக்கு போவீங்க? ஆஹ் விடவே கூடாது. இந்த பொங்கலோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட திமுகவுக்கு பொங்க வச்சிடணும். இனிமேட்டு திமுக தமிழ்நாட்டுல அரியணை ஏறிட முடியும்ன்ற கனவு கூட காணக்கூடாத அளவிற்கு நாம இந்த வாட்டி திமுகவுக்கு பாடம் நடத்துறோம். இன்னைக்கு தமிழர் திருநாள், பொங்கல் பெருநாள் பண்டிகை எல்லாரும் கொண்டாடி மகிழ்ந்திருப்போம். இந்த பண்டிகையில மட்டும்தான் தமிழா தமிழா கொஞ்சமா சந்தோஷமா இருக்கிறான். அதுல இருந்தா இவங்க டாஸ்மாக் வருமானத்தை பெருக்கிறதுக்காக குடியும் கொடுத்துருமா குடிமகன்களை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதுலயும் பிரச்சனை. பண்டிகையிலையும் கொஞ்ச நஞ்ச சந்தோஷத்தையும் அவனுக்கு எடுத்துடுறானுங்க. மிச்ச நஞ்ச சந்தோஷத்தையும் அடையாளத்தை திருடி இவங்க கெடுக்கிறாங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள் பக்கத்துல பார்த்தேன், இந்த பராசக்தி படம் எடுத்த குரூப்போட ஓனர் கட்சிக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா பொங்கல் திராவிட பொங்கல் அப்படின்னு சமூக வலைதளங்கள் பக்கத்தெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இது என்னடா திராவிட பொங்கல்? ஏதாவது நெய் பொங்கல், முந்திரி பொங்கல், பாசி பருப்பு பொங்கல் மாதிரி திராவிட பொங்கல்னு ஏதாவது ஒரு ஐட்டம் இருக்கோ அப்படின்னு நினைச்சா இல்ல இல்ல, அது பண்டிகையே திராவிட பொங்கல் பண்டிகைன்றாங்க. என்ன மாதிரியான திருட்டுத்தனம் பாருங்க. திராவிடத்தில் எந்தெந்த மொழியெல்லாம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்களோ அந்த மொழியெல்லாம் தோன்றுவதற்கு முன்பாகவே தமிழன் இந்த திருநாளை கொண்டாடுறான். எப்ப இந்த தெலுங்கு, மலையாளம், கன்னடம்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அந்த தமிழன் இந்த திருநாளை கொண்டாடுறான். பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடுறான். எதுக்கு? இயற்கைக்காக. இயற்கைக்காக ஆதி முதல் ஒரு இனம் நன்றி தெரிவிக்கின்ற பெருவிழாவாக பொங்கல் பண்டிகை கொண்டாடுதுன்னா அது தமிழை மட்டும்தான், தமிழனை மட்டும்தான். பொங்கல் பண்டிகை உருவான பின்பாகத்தான் இந்த மொழிகளை தோன்றுச்சு. அந்த மொழியெல்லாம் கூட்டு சேர்த்து இது திராவிட பொங்கல்னா என்னடா அர்த்தம்? இது என்ன அர்த்தம்? இது என்ன நீங்க இந்த பராசக்தி படத்துல டப்பிங் பேசுற மாதிரி நினைச்சிட்டீங்களா? இங்க தமிழ் வாழ்கன்னா அங்க தமிழ் வாழ்கன்றதை தூக்கி போட்டுட்டு தெலுங்கு வாழ்க, சுந்தர தெலுங்கு வாழ்கன்ற சொல்ற மாதிரி அப்படிலாம் இல்லை. அங்க யுகாதி, இங்க பொங்கல், அப்படியே வைங்க. தெலுங்கர்களை தெலுங்கர்களாகவும் தமிழர்களை தமிழர்களாகவும் இரண்டு பேரையும் அவரவர் அடையாளத்தோடு பழக்கப்படுத்தி அவரவர்கள் நட்போட இருக்க வைங்க, நட்போட இருக்க வைங்க, தப்பு கிடையாது. ஆனா ஏன் இந்த திருட்டுத்தனம்? அதைத்தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். ஏங்க உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் கொண்டாடுவாங்க. ஆந்திராவில இன்னைக்கு பொங்கல் கொண்டாடுவாங்க, கர்நாடகாவில பொங்கல் கொண்டாடுவாங்க, கேரளால பொங்கல் கொண்டாடுவாங்க, அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் கொண்டாடுவாங்க. ஏங்க ஈழத்துல நீ கொண்ட பொங்கல் நடக்குதுங்க, இலங்கையில பொங்கல் கொண்டாடுறாங்க, Malaysia, Mauritius, Singapore, South Africa எல்லா இடத்துலையும் தமிழன் பறந்து விரிந்திருக்கிறான். பன்னெண்டு கோடி தமிழர்களும் இந்த பெருநாள் விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழருடைய கொஞ்ச நஞ்ச சொச்ச அடையாளத்தையும் நீங்க திருட பாக்குறீங்கன்னா எவ்வளவு பெரிய கேடியா இருப்பீங்க, எவ்வளவு பெரிய கேடியா இருப்பீங்க. பராசக்தி படத்துல நீ விட்டது இருக்க எல்லாம் பா சாமி மிடியல, உங்கள்கிட்ட மிடியல. தமிழருடைய அடையாளம் கொஞ்சம் நஞ்சமாவது மிச்சம் இருக்கணும்னா இந்த திமுக இந்த மண்ணில் இருக்கவே கூடாது. இந்த திமுக இந்த மண்ணில் இருக்கும்.
நேரெதிராக திமுக வீழ்த்தணும்னா திமுக ஓட்டு போடாம இருந்தா நோட்டாவுக்கு போட்டாலோ இல்ல டிவிகேவுக்கு போட்டாலோ இல்ல என்டிகேவுக்கு போட்டாலோ ஓட்டை சிதறடிச்சு வாக்கையும் வீணடிக்க கூடாது. திமுக வீழ்த்தணும் அதுதான் நோக்கம் என்றால் எதிரணி வலுவான அணிக்கான அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு. அதுதான் தமிழுடைய முதன்மை பணியா இந்த தேர்தலில் இருக்கும். அதுதான் முதன்மை பணியா இருக்கும். இங்க திராவிடம் வேண்டாம்லாம் நாங்க சொல்றோம். திராவிடம் எது வேணாலும் பேசிட்டு போங்க. இங்க நாங்க தெலுங்கர்கள் சட்டமன்ற உறுப்பினரே ஆகக்கூடாது அந்த எல்லை கூட வரலங்க. மலையாளத்துல கேரளாவில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தமிழன் வந்துட்டான், அதை உச்சி முகர்ந்து கொண்டாடுறான். ஆனா தமிழ்நாட்டுல பத்து அமைச்சர்கள் பிறமொழி பேசக்கூடிய அமைச்சர்கள், ஐம்பதற்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் பிறமொழியாளர்கள், அதை பொறுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்க ஆள்றவ தமிழனா இருக்கட்டும், பிரதிநிதிகள் உங்களுக்கான பிரதிநிதிகள் இருக்கட்டும் தான் கேட்கறேன். உங்களுக்கா என்ன சொல்றீங்க? தமிழ்நாட்டுல பத்து சதவீதத்திற்கானவர்கள் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா சேர்ந்தவங்களா பத்து சதவீதம் பேர் எம்எல்ஏ கூட இருந்துருப்பாங்க. அதற்கு பிரதிநிதித்துவம் படையில ரெண்டு அமைச்சர் மூணு அமைச்சராக கூட இருந்திருப்பாங்க. முதலமைச்சராக இருக்கணும் என்பதை ஒருபோதும் இனிமேட்டு இந்த தமிழ் மண் ஏற்காது. இனிமேட்டு இந்த தமிழ் மண் ஏற்காது. இந்த பொங்கல் திருநாள் பண்டிகை இன்னொன்னு நம்ம உறுதியா இருக்கணும். இன்று உழவர் பெருங்குடியின மக்களுக்கான பண்டிகை. ஒவ்வொரு பருக்கையும் உண்ணும் போதும் உழவர்களுடைய உழைப்பை நாம் போற்றி உண்ண வேண்டிய நாள், அவருடைய உழைப்புக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய நாள். ஆனா இதே திமுக தான் விளைஞ்ச நெல்ல ராட்சச இயந்திரங்களை கொண்டு அழிச்சது என்பதை நாம மறந்துடக்கூடாது. இந்த பொங்கல் திருநாள்ல அதையெல்லாம் நினைவுக்கு வச்சுக்கணும். அந்த திமுகவையா கொண்டு வந்து மீண்டும் ஆட்சி கட்டில் அமர்த்த போகின்றோம் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சூரியனுக்கும் நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் தான். இயற்கைக்கு சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் தான். ஆனால் இங்க ஒரு சூரியன் அஸ்தமனமானால் தான் உண்மையான சூரியன் உதிக்கும், நம் உழவர்களுடைய வாழ்வு செழிக்கும். இங்க ஒரு சூரியன் இருக்கு, கோவிந்தசாமி படையாச்சி அவர்கள் கொடுத்த சூரியன். அவருடைய தயவனால இன்னைக்கு வாழ்வாங்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வட்டாரங்கள். அந்த சூரியன் கட்சியை சார்ந்தவர்கள் தான் இந்த நெற்பயிர்களை நாசமாக்குறாங்க. விளைஞ்ச நெற்கதிருங்க, கால கால் படக்கூடாதுன்னு நடந்து போவாங்க, பார்த்து பார்த்து நடந்து போவாங்க. செருப்பு அணிந்து ஒரு நாளும் வயல்ல ஒரு தமிழ் இறங்கி இருக்க இறங்கினது கிடையாது. அப்படி இருக்கின்றப்ப விளைஞ்ச நெல்ல, அறுவடைக்கு தயாரா இருந்த நெல்ல ராட்சச இயந்திரங்களை கொண்டு நாசமாக்கிய இந்த இயக்கங்களை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துறதுக்கு தமிழன் தயாரா இருப்பானா? அரிட்டாப்பட்டில ஒரு மலையே காணும், வீராணம் ஏரியா காணாம போயிட மாட்டிருக்கு. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போராடியதுனால இன்னைக்கு வீராணம் தப்பிச்சுது, அதனால தப்பிச்சுது. இல்லைன்னா வீராணம் ஏரியில இன்னைக்கு நிலக்கரி சுரங்கங்கள் இருக்கும், நிலக்கரி சுரங்கங்கள் தான் இருந்திருக்கும். அந்த பக்கத்துல போறவன் ஃபுல்லா சுவாச குழாய் நோய் வந்து அவதிப்பட்டு இருந்திருக்கணும். இந்த மண்ணை நாசமாக்கக்கூடிய ஒரு இயக்கத்திற்கு இனிமேல் நாம் ஆதரவளிக்க கூடாது என்பதை இந்த தமிழர் திருநாள்ல நாம உறுதியா, இந்த தமிழர் திருநாள்ல நாம உறுதியா. கல்லணை கட்டிய இந்த தமிழ்நாட்டில தான் மலைகளை ஃபுல்லா நொறுக்கி நாசமாக்கி கருங்கல் ஜல்லியாக கர்நாடகாவுக்கும் கேரளாவுக்கும் கடத்துறாங்க. அதை தடுக்கப்பட வேண்டும் என்றால் இந்த சூரியன் அஸ்தமனமாகணும். இந்த சூரியன் அஸ்தமனமாகணும். இனி ஒரு விதி செய்வோம். தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய ஆட்சி என்ப உறுதியேற்போம். தமிழர் திருநாள் அதற்கான வழிவகுக்கும். இது திராவிட பொங்கல் அல்ல, எங்கள் தமிழர் திருநாள்.